பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. நான் உங்கள் யோகி. இன்பத்திற்கான வழி என்ற தலைப்பின் கீழ் நாம் இப்போது சிந்திப்போம். இன்பம் என்றால் என்ன? துன்பம் என்றால் என்ன? இவை இரண்டும் உடல் மற்றும் புலன்கள் மூலமாக கிடைக்கும் அனுபவத்தால் ஏற்படும் உணர்ச்சிகள். உதாரணமாக, நமக்கு பசி ஏற்படுகிறது, சாப்பிடுகிறோம், இன்பம் கிடைக்கிறது, திருப்தி ஏற்படுகிறது. நல்ல இசை கேட்கிறோம், இன்பம் கிடைக்கிறது. நல்ல காட்சிகளை பார்க்கிறோம், இன்பம் கிடைக்கிறது. நல்ல உடல் ஸ்பரிசத்தால் இன்பம் கிடைக்கிறது. அதாவது புலன்கள் மூலமாக அனுபோகம், அதாவது அதை அனுபவித்து மனம் இன்பம் துன்பமாக பிரித்து காட்டுகிறது. இப்போது துன்பம் எப்படி ஏற்படுகிறது என்று பார்ப்போம். பசிக்கிறது, சாப்பிடுகிறோம், பசி நிறைகிறது. ஆனால் ருசியின் காரணமாக அதிகமாக உண்டு விடுகிறோம். இப்போது ஜீரணத்திற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறது, உடல் தொந்தரவு செய்கிறது. நல்ல இசையை கேட்கிறோம். அந்த இசையை தொடர்ந்து கேட்கும்போது லேசாக தலைவலி வந்து விடுகிறது. தொடர்ந்து கேட்டால் அதிகம் தலைவலி வந்து விடுகிறது. நல்ல நறுமணம் அதிக நுகர்ச்சி ஏற்படுத்துகிறது. அதிகமாக நுகர நுகர மயக்கம் ஏற்படுகிறது. தொலைக்காட்சியில் நல்ல காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு கட்டத்திற்கு மேலாக நமக்கு கண் எரிச்சல், கண்ணில் நீர் வடிதல், லேசாக தலை சுற்றுதல் ஏற்படுகிறது. பிறகு அதையே தொடர்ந்து செய்தால் நம்மை அறியாமல் தூங்கி விடுகிறோம். இப்போது நுகர்வதும் பார்ப்பதும் கேட்பதும் காண்பதும் இவை அனைத்துமே புலன்கள் மூலமாக நடைபெறுகிறது, உடல்கள் மூலமாக நடைபெறுகிறது. அதை அனுபவித்து நமக்கு அறிவாக சொல்வது மனமாகும். கண்கள், காதுகள், நாக்கு, மூக்கு, உடல் ஸ்பரிசம் ஆகிய இந்த மனம் இவை யாருமே நமக்கு இன்ப துன்பத்தின் அளவுகோல்கள் ஆகிறது.
எப்போது இன்பம் அதிக அளவு நுகரும்போது அதுவே துன்பமாக ஏற்படுகிறது, அமைதியின்மை ஏற்படுகிறது. இப்போது நமக்கு அமைதி வேண்டுமெனால் இன்பத்தை அளவு முறையாக அனுபவிக்கும் போது இன்பமும் கிடைக்கிறது, அமைதியும் கிடைக்கிறது. இதைதான் வள்ளுவர் என்ற ஞானி சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என ஐந்தின் வகை தெரிவான்கே உலகு என்கிறார். இந்த புலன்கள் மூலமாக கிடைக்கூடிய பார்த்தல், கேட்டல், ரசித்தல், ருசித்தல், ஸ்பரிசம் முதல அவை அனைத்துமே வகை தெரிய, அதாவது அளவு முறை தெரிபவனுக்கு மட்டும்தான் இன்பம் ஏற்படும், இந்த உலகத்தை பற்றி தெரிந்து கொள்ள முடியும் என்று வள்ளுவர் பெருந்தகை அழகாக சொல்கிறார். அதையே தான் ஒரு பழமொழி இருக்கிறது, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இன்பத்தை அளவாக அனுபவித்து துன்பம் தவிர்த்து அமைதியாக வாழ்ந்து நமக்கு வாழ்வில் இன்பத்திற்கான வழி இப்படிதான் என்று தெரிந்து கொள்வோம். அடுத்த பதிவில் ஆனந்தம், பேரானந்தம் பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.